கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 2001ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள ஒரு மிகப்பெரிய பட்டணத்திலே குரங்குகளின் தொல்லை அதிகமாக இருந்தது. நெருக்கமான குடியிருப்புகளுக்கு மத்தியிலே குரங்குகள் சர்வசாதாரணமாக எங்கோ தங்கிக் கொண்டு, ஆனால் மக்களுக்கு மிகவும் தொந்தரவாக இருந்தன. எனவே வனத்துறையை அனுப்பி அவைகளெல்லாம் பிடித்து காட்டிலே கொண்டு போய் விட வேண்டும் என்று அரசாங்கம் உத்தரவிட்டது. வனத்துறை வைக்கும் கூண்டுகளை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் அவை சுற்றித் திரிந்தன. கூண்டுகளிலே மாட்டவில்லை. வனத்துறையினர் எல்லா மக்களுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுத்தார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் பயன்படுத்தும் பழைய பால் பாட்டில்களை எடுத்து அவற்றை ஒரு மரத்துண்டிலே கட்டி வைத்து விடுங்கள். அதற்குள்ளே நாங்கள் தரும் மிட்டாயை போட்டு விடுங்கள். அந்த மிட்டாய் பிசுபிசுப்பாகவும் ஆனால் சுவைமிக்கதாகவும் இருக்கும். குரங்குகள் அவற்றை அறிந்திருக்கின்றன. இதில் புதிதாக ஒட்டும் பசை சேர்க்கப்பட்டிருக்கிறது. குரங்குகள் ஆசையோடு பால் பாட்டிலுக்குள்ளே தங்கள் கையை விட்டு அந்த இனிப்பை எடுத்த உடனே அவைகளின் கை பெரிதாகி விடுவதனால் அவற்றால் கையை வெளியே எடுக்க முடியாது. அந்த மிட்டாயை போட்டுவிட்டு கையை எடுக்கலாம் என்றால் போட முடியாதபடிக்கு அது ஒட்டியும் கொண்டது. எனவே அவை முயன்று முயன்று பார்த்துவிட்டு அந்த பாட்டிலிலே பிடிபட்டு விடுகின்றன. அப்படியே ஒரு சாக்கை எடுத்து அல்லது ஒரு பெரிய பையை எடுத்து அவற்றின் மீது போட்டு கட்டி கொண்டு வாருங்கள், அவற்றை நாங்கள் வனப்பகுதியிலே விட்டு விடுவோம் என்று சொன்னார்கள். அந்த இனிப்புகள் வைக்கப்பட்ட பால் பாட்டில்களுக்குள்ளே எல்லா வீடுகளிலும் குரங்குகள் சிக்கிக் கொண்டன. ஒட்டுமொத்தமாக அவற்றை பிடித்து அடர்ந்த காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டு வந்தார்கள். ஆம், பாவத்தின் மீது வைக்கும் ஆசை மனிதனை அது பிடித்துக் கொள்ளுகிறது. துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களை பிடித்துக் கொள்ளும் தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். உலகத்தின் மீது வைக்கும் ஆசையும் பற்றும் மனிதனை பிடித்துக் கொள்ளுகிறது. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். 2 கொரிந்தியர் 11:3. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். ஆம், கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லி பாவத்தின் இச்சையிலிருந்து விடுபட்டவர்களாய் நாம் வாழ வேண்டும். பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு அதையே விரும்பி அதிலேயே விழுந்து கிடக்கக்கூடாது. விசுவாசத்தில் விழுந்து போகிறவர்களை தூக்கி விடுவதற்கு ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் ஆலோசனை சொல்லுங்கள். பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும்படிக்கு ஆலோசனை சொல்லுங்கள். குமாரன் நம்மை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவோம் என்று அவர்களுக்கு சாட்சி சொல்லுங்கள்.
அப்பொழுது பாவத்தின் வஞ்சனையிலிருந்து விடுபட்டு அவர்களும் நம்மோடு கர்த்தரை ஆராதிப்பார்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்க கடவன் என்ற வார்த்தையின்படி நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து விசுவாசத்திலே ஒருவரை ஒருவர் ஊன்று கட்டுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.